அக்காலத்தில் திருமுழுக்கு யோவானின் தந்தை செக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு: இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவரைப் போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களைத் தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காகத் தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியைச் செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் என்ற செக்கரியாவின் வார்த்தைகள் நமது வாழ்விலும் கடவுள் எப்போதும் நம்மோடு இருக்கிறார் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றன. அவர் நம்மை பகைவரிடமிருந்து மீட்பதோடு மட்டுமல்லாமல் தூய்மையோடும் நேர்மையோடும் அச்சமின்றி வாழவும் வழிவகுக்கிறார். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும் நம் கால்களை அமைதி வழியில் நடத்தவும் விண்ணிலிருந்து விடியல் வருகிறது. நமது வாழ்வின் இருண்ட தருணங்களில் இந்த இறைவார்த்தை நமக்கு நம்பிக்கையை தருகிறது. யோவான் ஆண்டவருக்கான வழியைச் செம்மைப்படுத்த முன் சென்றது போல நாமும் நமது இதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த விடியல் நம்மை சூழ்ந்து நம்மை அமைதியின் பாதையில் வழிநடத்த நமது இதயக் கதவுகளை திறப்போம். ஆண்டவரே, உம்முடைய ஒளியும் அமைதியும் எங்கள் வாழ்வை நிரப்ப வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.